நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
கால்வாய் புறம்போக்கு கால்வாய்கள் ஆக்கிரமிப்பு வட்டாட்சியரிடம் கிராமத்தினர் மனு. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கே கே பள்ளம் குரூப் சர்வே எண் இருநூற்றி எண்பத்தி ஏழில் உள்ள கால்வாய்கள் உடப்பங்குளம், செய்யாலூர், கே கே பள்ளம், விளாக்குளம் ஆகிய கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்கள் பாசன வசதி பெற்று வருகிறது. பாசன வசதிக்காக வேறு நிலங்கள் கிடையாது என கிராம மக்கள் தெரிவித்தனர். தற்போது அப்பகுதியில் உள்ள கால்வாய்களை வெளியாட்கள் ஆக்கிரமிப்பு செய்து வருவதாக கிராம மக்கள் மானாமதுரை வட்டாட்சியரிடம் முறையிட்டனர். தற்போது இந்த கால்வாய்கள் நில அபகரிப்பு செய்து வெளிமாநிலத்தைச் சேர்ந்த ஆட்கள் அடியாட்களை வைத்துக் கொண்டு கால்வாய்கள் களம் புறம்போக்கு இடங்களை ஆக்கிரமித்து ஆள்மாறாட்டம் செய்து போலி பத்திரங்கள் தயாரித்து அங்குள்ள கால்வாய்களை அழித்து மறைத்து கள்ளுக்காடுகளை ஊன்றி வழிமறைத்து ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டது தெரியவந்தது. கிராம மக்களிடம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. இதனால் கிராம மக்கள் அப்பகுதியில் உள்ள கால்வாய்களை அழித்த முள்வேலி போடுவதை நிறுத்தி ஆக்கிரமிப்பு செய்த கும்பல் மீது நடவடிக்கை எடுக்கவும் மானாமதுரை வட்டாட்சியரிடம் அப்பகுதியைச் சேர்ந்த கிராமத்தினர் இதை சுட்டிக்காட்டி முறையான கால்வாய் செல்லும் வழிகளை சீரமைப்பு செய்து தரவும், விவசாய வாழ்வாதாரத்தை பாதுகாத்து தரவும் கிராமத்தினர் மனு அளித்து தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றித் தர வலியுறுத்தினர். உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.